இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர் கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற ஆன்மீக மண்ணினுடைய அமைச்சர், அனைத்து தரப்பு மக்களினுடைய நன்மதிப்பை பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமகனார் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர், இப்போது பாராளுமன்ற வேட்பாளராய் இன்று களங்காண்கின்ற, வாழும் போதும் சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் வாசம் வீச வேண்டும் என்று உரைத்த சாமிநாத ஐயரின் வரிகளின்படி தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் மண்ணுக்காக தன் வாழ்நாளை எல்லாம் அர்ப்பணித்த தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் அவர்களுடைய கவிதை நகலாய் இன்று தூத்துக்குடி பாராளுமன்றத்திலே போட்டியிடுகின்ற சகோதரி கனிமொழி அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர்களோடு, பேரறிஞர் அண்ணா மூக்கையா தேவர் தொடங்கி வைத்த தோழமையோடு, தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் ஆசியோடும், தேவர் தந்த தேவர் மூக்கையா தேவர் ஆசியோடும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களுக்கு தோள் கொடுத்து தோழமையோடு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற பாடுபடுவோம் என்று அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக இந்த வேளையிலே பதிவு செய்து கொண்டு பேச வாய்ப்பளித்த அருமை அண்ணன் உமரி சங்கர் அவர்களுக்கும் நண்பர் பைபூர் ராம ராமஜெயம் அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அண்ணன்.